கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இன்று கிருபையின் வார்த்தைக்கு தியானமாக சங்கீதம் எழுபத்தி ஒன்று பதினாலு, நானோ எப்பொழுதும் நம்பிக்கை கொண்டிருந்து மேன்மேலும் உம்மை துதிப்பேன். இந்த சங்கீதம் எழுபத்தி ஒன்றை நாம் வாசித்து பார்த்தோமானால் எப்பொழுதும் என்கிற வார்த்தை அடிக்கடி வருகிறது. மூன்றாம் வசனத்திலே பார்க்கும்போது நான் எப்பொழுதும் வந்தடையத்தக்க கன்மலையாயிரும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆறாம் வசனத்திலே பார்க்கும்போது உம்மையே நான் எப்பொழுதும் துதிப்பேன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பதினான்காம் வசனத்திலே நாம் எப்பொழுதும் உம்மை நம்பிக்கொண்டிருப்பேன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தாவீது தன்னுடைய வாழ்க்கையிலே கர்த்தரை தன் நம்பிக்கையாக கொண்டிருந்தான். எப்பொழுதும் கர்த்தரை துதிக்கிறவனாக காணப்பட்டான். அதில் வசனம் சொல்லுது, வந்தடையத்தக்க கன்மலையாயிரும். நாம் எப்பொழுதும் தேவனுடைய சமூகத்திலே சென்று தேவனுடைய சமூகத்தை நாம் அடைக்கலமாக கொள்ளலாம், அந்த கன்மலையை நாம் அடைக்கலமாக கொள்ளலாம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தேவன் நம்முடைய நம்பிக்கையாக இருக்க வேண்டும். ஒரு நாள் அல்ல, இரண்டு நாட்கள் அல்ல, ஒரு வருடம் அல்ல, இரண்டு வருடம் அல்ல, எப்பொழுதும் நாம் தேவன் மேல் நம்பிக்கை கொண்டிருக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தேவன் மேல் நம்பிக்கை வைக்கும்போது நாம் பல அதிசயங்களை நம்முடைய வாழ்க்கையிலே காணலாம். சீனாய் தேசத்திலே ஜாண்டிங் என்கிற ஒரு ஊழியக்காரர் இருக்கிறார். அவர் சொல்லுவாராம், ஆண்டவரை ஆயிரம் கோடி முறை நம்பலாம் என்று சொல்லுவாராம். அவரும் தேவன் மேல் நம்பிக்கை கொண்டிருந்தார். ஒரு நாள் அவர் ஊழியத்துக்கு அவரும் அவர் குழுவினரும் செல்லும்போது, சென்று திரும்பும்போது பல விரோதிகள் அவருக்கு விரோதமாக சூழ்ந்து கொண்டு அவரை விரட்டினார்கள். இவர்கள் அவர்களுக்கு தப்பி ஓடி செல்லும்போது ஒரு நதி குறுக்கே வந்தது. அந்த நதியை கடக்க முடியாதபடி அவர்கள் நின்று கொண்டிருந்தார்கள். தண்ணி நிறைய நீச்சல் ஆழத்துக்கு மேலாக தண்ணீர் பாய்ந்து கொண்டிருந்ததால் அவர்களால் கடக்க முடியவில்லை அந்த நதியிலே. அந்த இடத்துல முழங்கால் படிட்டு அவர் ஜெபித்தார். ஆண்டவரே, நான் எப்பொழுதும் உம்மை நம்பிக்கொண்டிருக்கிறேன், எனக்கு ஒரு அதிசயத்தை செய்யும் என்று சொல்லி ஜெபிக்கும்போது அந்த தண்ணீரின் அளவு அப்படியே குறைந்தது. முழங்கால் அளவுக்கு கம்மியாக அது தண்ணீர் குறைந்தது. எல்லாரும் அவருடன் கூட வந்த ஜனங்கள் எல்லாரும் அந்த நதியை கடந்து போனார்கள். அந்த விரோதிகள் வரும்போது அந்த தண்ணீரை உயர் மட்டத்துக்கு மேலே வந்தது. அவர்களால் அந்த நதியை கடக்க முடியவில்லை. இப்படியாக அந்த ஜாண்டிங் என்ற ஊழியக்காரரும் அவருடைய குழுவினரும் பாதுகாக்கப்பட்டார்கள். காரணம், அவர் கர்த்தர் மேல் வைத்திருந்த நம்பிக்கை. அந்த நம்பிக்கையை கர்த்தர் அங்கீகரித்து அவளுக்கு ஒரு அதிசயத்தை செய்தார். ஆகவே கர்த்தர் மேல் எல்லா காரியத்திலும் எப்பொழுதும் அவர் மேல் நம்பிக்கை வைக்கும்போது நிச்சயமாக நமக்கும் அவர் நம்மை நம்பிக்கையை கனப்படுத்தி அதிசயங்களை செய்வார். சங்கீதம் எழுபத்தி ஒன்றிலே நாம் பார்க்கும்போது கர்த்தர் நம்முடைய நம்பிக்கையாய் இருப்பாரானால் நம்முடைய அனுபவங்களை மற்றவர்களிடம் பகிர்ந்து கொள்ள முடியும். நம்மால் மனம் திறந்து பாடி துதிக்க முடியும். அவர் செய்த அதிசயங்களை எண்ணி போற்றி புகழ்ந்து பாட முடியும். பதினாறாம் வசனத்திலே உம்முடைய நீதியை பற்றியே மேன்மை பாராட்டுவேன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
பதினேழாம் வசனத்திலே உம்முடைய அதிசயங்களை அறிவித்து வந்தேன் என்று சொல்லப்பட்டிருக்குது. இப்படியாக கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து அவர் செய்த அதிசயங்களை நாம் கண்கள் காணும்போது நிச்சயமாக அவரை துதிக்க முடியும். மற்றவர்களுக்கு அவர் செய்த அதிசயங்களை நாம் அறிவிக்க முடியும். ஆகவே நாம் கர்த்தர் மேல் நம்பிக்கை வைப்போம். நிச்சயமாக அவர் அதிசயங்களை அவர் செய்வார். நாம் இன்னும் அவரை துதிக்க, எப்பொழுதும் அவரை துதிக்க நமக்கு கர்த்தர் கிருபை பாராட்டுவார்கள். அவர் எப்பொழுதும் நாம் வந்தடையத்தக்க கன்மலையாக இருக்கிறார். ஆகவே அவரிடத்தில் நம்பிக்கை வைப்போம். கர்த்தர் நம்மை அதிசயமாய் வழிநடத்துவார்.